ஓசூர் மாநகராட்சி சின்ன ஏலசகிரி காமராஜ் நகர் பகுதியில் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு மேற்கு பகுதிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு சின்ன ஏலசகிரி மற்றும் காமராஜ் நகரில் பகுதியில் சுமார் நானூற்று ஐம்பது ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கிய இலவச பொங்கல் தொகுப்புடன் கரும்பு, சர்க்கரை அரிசி ரூபாய் மூன்றாயிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக மீனவரணி துணை அமைப்பாளர் சமூக ஆர்வலமான சென்னப்பன் முன்னிலையில் மற்றும் மாமன்ற உறுப்பினர் அஸ்வ ஆறுமுகம் தலைமையில் சீமாராஜ் அவர்கள் அனைவரும் வரவேற்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக மீனவரணி துணை அமைப்பாளர் சமூக ஆர்வலமான சென்னப்பன் முன்னிலையில் மற்றும் மாமன்ற உறுப்பினர் அஸ்வ ஆறுமுகம் தலைமையில் சீமாராஜ் அவர்கள் அனைவரும் வரவேற்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் துரைசாமி லாரன்ஸ், மாநகர திமுக கழக துணைச் செயலாளர் சாந்தி கண்ணப்பன், மாநகர மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சாந்தி சீனிவாசன், நூறு முகமது யூசுப் பாய், முனீர், சிவா கோகுல்தாஸ் முருகேசன், சமூக ஆர்வலர் சுமதி மற்றும் கழக கண்மணிகளுடன் கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் பரிசு பெற்றுக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நன்றி தெரிவித்தார்கள்.